தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தும் புஜ்ஜி பாபு கிரிக்கெட் தொடரில் ஆடுவதற்காக மும்பை அணியினர் கடந்த சில நாட்களாக மும்பையில் முகாமிட்டிருந்தனர். சூர்யகுமார் யாதவ், ஸ்ரேயாஸ் ஐயர், சர்ஃபராஸ் கான் என முக்கிய வீரர்களுக்கு ரசிகர்கள் அளித்த வரவேற்பு இணையத்தில் பயங்கர வைரலாக ஓடிக்கொண்டிருந்தது. லாக்டவுன்லதான் கிரிக்கெட்டை ரொம்ப தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சேன். ஐ பி எல்தான் எனக்கு கிரிக்கெட் மேல பெரிய ஆர்வத்த கொடுத்துச்சு. நான் மும்பை இந்தியன்ஸ் டீமோட ரசிகன். அப்போ இருந்தே சூர்யகுமார், பும்ரா இவங்களையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பும்ராவ பார்த்து தான் பாஸ்ட் பௌலிங் மேலேயே ஆர்வம் வந்துச்சு. எனக்கான லட்சியம் மாவட்ட அளவுல இருந்து அடுத்தக்கட்டத்துக்குப் போய் வெற்றி பெறுதல். புஜ்ஜி பாபு மேட்ச்ல ஆடுறதுக்காக மும்பை டீம் கோயம்புத்தூருக்கு வந்துருந்தாங்க. அங்கு இலங்கை அணியுடன் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கான அனுபவம். கடந்த ரஞ்சித் டிராபி போட்டியின் போது புஜாரா மும்பைக்கு வந்திருந்தார். எல்லாருமே நல்ல குணம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். இளம் வீரரின் கனவுகள், அபாயகரமான பௌலராக வேண்டும் என்பதுதான் ஆசை.இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும், மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.